நெல்லை சந்திப்பில் உள்ள புதிய பேருந்து நிலையத்தின் திறப்பு விழா நடைபெற்றது. திறப்பு விழாவில் மாண்புமிகு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைத் தலைவர் திரு அப்பாவு தலைமை வகித்தார். திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் கார்த்திகேயன் வரவேற்புரையாற்றினார். மாண்புமிகு நிதி மற்றும் மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு முன்னிலை வகித்தார். மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு சிறப்புரையாற்றினார். மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு uthanithi stalin சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு முடிவுற்ற சீர்மிகு நகர திட்டப் பணிகளை திறந்து வைத்து புதிய கூட்டு குடிநீர் திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கி விழா பேருரையாற்றினார். திறப்பு விழாவில் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டார்கள்.
நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் சார்பாக முடிவுற்ற பணிகளை தொடங்கி வைத்தல், தொடங்கப்பட்ட உள்ள பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுகின்ற இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் அண்ணன் திரு அப்பாவு அவர்களே, இந்த பணிகளை எல்லாம் மிகச் சிறப்பாக செய்து முடித்து இந்த நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள மாண்புமிகு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையினுடைய அமைச்சர் அண்ணன் திரு கே நேரு அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு ராஜகண்ணப்பன் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர்கள் அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே, அண்ணன் மனோ தங்கராஜ் அவர்களே, முன்னாள் சபாநாயகர் அண்ணன் திரு ஆவுடையப்பன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு ஞானதிரவியம் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் திரு அப்துல் வஹாப் அவர்களே, அண்ணன் காதர் பாட்சா என்ற முத்துராமலிங்கம் அவர்களே, அண்ணன் சண்முகையா அவர்களே, வணக்கத்திற்குரிய நெல்லை மேயர் சகோதரர் சரவணன் அவர்களே, நாகர்கோவில் மேயர் அண்ணன் மகேஷ் அவர்களே, துவங்கி வைப்பதில் பங்கேற்பதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கும் பிடித்த ஊர்கள் உள்ளன, அது நம்முடைய திருநெல்வேலியும் ஒன்று. திருநெல்வேலியில நீர்ப்பாசனத்திற்கு அணைகளை கட்டி விவசாயத்தை ஊக்குவித்தவர் தான் டாக்டர் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள். அத்தகைய திருநெல்வேலியை இன்றைக்கு நவீனமயமாக்கி தமிழ்நாட்டுடைய முக்கியமான மாநகரமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வளர்த்தெடுத்து வருகின்றார்கள். அதன் வெளிப்பாடாகத்தான் இன்று சுமார் ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை இன்று திறந்து வைக்கின்றோம். இந்த திட்டங்களை பற்றி நான் குறிப்பிட விரும்புகின்றேன். திருநெல்வேலியுடைய முக்கிய அடையாளமாக இருக்கும் பெரியார் பேருந்து நிலையத்தை சீரமைத்து மேம்படுத்தும் பணிகள் எண்பத்தைந்து கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் நடைபெற்றன. அந்த பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்பாட்டிற்காக இன்று நாம் திறந்து வைத்துள்ளோம். கழக ஆட்சி அமைந்தது முதல் நம்முடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறை நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வளர்ச்சியை கண்டுள்ளது. இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் கிராம பகுதியில் உள்ள வீரர்களை ஊக்குவிக்கும் விதமாக டார்லிங் நகரில் ரூபாய் ஆறு கோடியே ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய உள் உள் விளையாட்டு அரங்க கட்டடத்தையும் இங்கே திறந்து வைத்துள்ளோம். இந்த விளையாட்டு அரங்கம் நம்முடைய நெல்லை விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் பயிற்சி செய்வதற்கு நிச்சயம் உதவியாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். நெல்லையிலிருந்து இன்னும் நிறைய விளையாட்டு வீரர்கள் உருவாகி வருவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அதேபோல் இப்பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை வணிக வளாக கட்டடத்தை ரூபாய் இருபத்தி நாலு கோடி மதிப்பீட்டில் பாளையங்கோட்டை பேருந்து நிலையம் அருகே இரண்டு நிலைகளாக கட்டப்பட்டு இன்று பேருந்து நிலையம் அருகிலேயே நகருடைய மையப்பகுதியில் இந்த கட்டடங்கள் கட்டப்பட்டுள்ளது. திருநெல்வேலியில் உள்ள வர்த்தகர்கள், தொழில் முனைவோர்கள் தங்களுடைய கூட்டங்களை நடத்துவதற்கு போதிய இடம் இல்லாத காரணத்தால் மாநகராட்சி வர்த்தக மையம் அருகிலேயே புதிய தொழில் முனைவோர் கூட்டு அரங்கத்தை ரூபாய் மூணு கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் இன்றைக்கு திறந்து வைத்துள்ளோம். அதேபோல் இன்றைக்கு தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் சார்பாக அம்பாசமுத்திரம் ஒன்றியத்தில் தாமிரபரணி ஆற்று நீரை ஆதாரமாக கொண்டு பன்னிரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கூட்டு குடிநீர் திட்டத்திற்கு இன்றைக்கு அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. மேலும் மிக மிக முக்கியமான திட்டமாக களக்காடு நகராட்சி மற்றும் மாவட்டத்திற்கு உட்பட்ட ஏழு பேரூராட்சியுடைய குடிநீர் தேவையை தீர்க்க ரூபாய் நானூத்தி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கூட்டு குடிநீர் திட்டம் அமைய அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. அது தவிர ஊரக வளர்ச்சித்துறை, வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பாகவும் புதிய கட்டடங்களுக்கு இங்கே அடிக்கல் நாட்டியுள்ளோம். இங்கே திருநெல்வேலி மாநகரத்திற்கான திட்டமும் இருக்கின்றது. திருநெல்வேலியில் உள்ள கிராம ஊராட்சிகளுக்கான திட்டங்களையும் இதே மேடையில் செயல்படுத்துகின்றோம். இதன் மூலம் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டின் வளர்ச்சியை கிராமம் முதல் நகரம் வரை நம்முடைய திராவிட மாடல் அரசு ஒரே சீராக செய்து வருகின்றது. அந்த மழை நேரத்திலும் இரவோடு இரவாக மழை வெள்ளத்தை அப்புறப்படுத்தி மீண்டும் பழைய நிலைமைக்கு கொண்டு வந்து அந்த புகைப்படத்தையும் தமிழ்நாடு அரசினுடைய செய்தித்துறை சார்பாக நாங்கள் பதிவு செய்தோம். மழை வெள்ள பாதிப்புகளை அறிந்தவுடன் அனைத்து அரசு எந்திரங்களையும் முடக்கிவிட்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக திருநெல்வேலிக்கு வந்து பார்வையிட்டு மக்களுடைய குறைகளை கேட்டறிந்தார்கள். சேலத்தில் எங்களுடைய மாநாட்டை ரத்து செய்து அரசு நிகழ்ச்சியெல்லாம் ரத்து செய்துவிட்டு நான் மூன்று நாட்கள் வரை இங்கே நெல்லையில தங்கி மீட்பு பணிகளை நானும் நம்முடைய அமைச்சர் அவர்களும் அனைத்து அமைச்சர்களும் இங்கே முகாமிட்டிருந்தோம். மீட்பு பணிகள் முழுவதுமாக நிறைவு பெறும் வகையில் வரையில் நாமும் நம்முடைய அமைச்சர்களும் மாநகராட்சி அதிகாரிகளும் தூய்மை பணியாளர்களும் கடைசி வரை நின்று பணியாற்றுவதை இம்மாவட்ட மக்கள், நகர மக்கள் நீங்கள் மறந்திருக்க மாட்டீங்க. அந்த மழை வெள்ள சமயத்தில் இப்படி ஒவ்வொருவரும் ஆற்றிய பணிகளால் தான் திருநெல்வேலியை மூன்றே நாட்களில் நாம் அந்த வெள்ளத்திலிருந்து மீட்டெடுத்தோம். நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வேகமாக முன்னேறும் நகரங்கள்ல பட்டியலில் திருநெல்வேலியையும் கொண்டு வர நம்முடைய கழக அரசு அனைத்து முயற்சிகளையும் எடுத்து வருகின்றது. இன்று பல்வேறு நிதி நெருக்கடி சூழலுக்கு மத்தியில் ஐந்தாண்டுல ஆறு லட்சம் ரூபாய் வரியாக கட்டியிருக்கிறோம் ஒன்றிய அரசுக்கு. ஆனால் நம்முடைய ஒன்றிய அரசு நம்முடைய தமிழ்நாட்டிற்கு ஆறு லட்சம் கோடி திருப்பி வந்திருப்பது ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி. தமிழ்நாட்டிலிருந்து ஒவ்வொரு வரி கட்டுறோம். பயன்பெறாத குடும்பங்களே தமிழ்நாட்டில் இல்லை என்ற அளவுக்கு திட்டங்களை நாம செய்து கொண்டிருக்கின்றோம். அதை சிறப்பாகவும் செய்து கொண்டு வருகின்றோம். தொள்ளாயிரம் ரூபாய் சேமிக்கிறாங்க, கிட்டத்தட்ட வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய். இந்த ரெண்டரை வருஷத்துல இந்த திட்டத்துல மட்டும் நானூத்தி ஐம்பது கோடி பயணங்கள் இந்த திட்டத்தின் மூலம் நீங்க பயனடைஞ்சிருக்கிறீங்க. அதே போல ஒன்னாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்க அத்தனை பேருக்கும் காலை முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் பதினேழு லட்சம் மாணவர்கள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவையெல்லாம் கழக அரசினுடைய சாதனைகள்ல ஒரு சில துளிகளை மட்டும் நான் இங்க சொல்லியிருக்கின்றேன். நிகழ்காலத்திற்கு மட்டுமல்ல, எதிர்காலத்திற்கும் தேவையான ஒவ்வொன்றையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொலைநோக்கு பார்வையுடன், தொலைநோக்கு சிந்தனையுடன் செய்து கொண்டு வந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோருக்கும் எல்லாம் என்பது போல எல்லா ஊருக்கும் எல்லாம் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திட்டங்களை தருகிறார்கள். சென்னையில இருக்கிறது நெல்லையிலும் இருக்க வேண்டும், நெல்லையில கிடப்பவன் தென்காசியிலும் இருக்க வேண்டும். இதுதான் திராவிட மாடல் அரசு. இந்த நேரத்தில் நம்முடைய அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அவர் கழகத்திற்கு மட்டும் முதன்மை செயலாளர் கிடையாது, களத்திலையும் முதன்மையான கள வீரர், மக்கள் பணியில முதன்மையா வந்து நிற்கிறவர்.
திருநெல்வேலிக்கு மட்டுமல்லாது ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் மாநகராட்சிக்கும் திட்டங்களை தந்து நம்முடைய கழக அரசு, நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதை சிறப்பாக செயல்படுத்தி வருகின்றார்கள். நமது திராவிட மாடல் அரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் என்றும் நெல்லையின் வளர்ச்சிக்கு துணை நிற்கும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.